குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியில் ராகு கேது தொடர்பு. மேஷ ராசியில் லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த ராசி கட்டத்தில் ராகு கேது தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகர் செய்ய வே- செல்ல வேண்டிய ஸ்தலம், அதாவது முக்கியமாக ஒரு துலா லக்னம் ஒன்று எடுத்துக்கொள்ளும். அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு கேது தொடர்பு மேஷத்தில் இருக்கிறார். இப்போ துலா லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு கேது தொடர்பு ஏற்படும் போது அவர்களுக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகும், திருமணம் தடைபடும். திருமணமான பிறகு கண்டிப்பாக துலா லக்னக்காரங்கள் டைவர்ஸ் பிரச்சனை, இதனால் கோர்ட்டுக்கு போவது, கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் விவாகரத்து, இதெல்லாம் துலா லக்னக்காரர்களுக்கு நடக்கும். தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ராகு கேது, குழந்தை பாக்கியம் தடை, திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, குழந்தை பிறந்தவுடன் குழந்தைக்கு உடல் அதிக அதிக சரியில்லாமல் போவது, வளர்ந்த பிறகு பெற்றோர்கள் பிரச்சனை, பேச்சை கேட்காமல் இருப்பது, இது போல் விஷயங்கள். கட கடக லக்னக்காரர்களுக்கு மேஷ ராசியில் ராகு கேது தொடர்பு இருந்தால் சரியான தொழில் அமையாமல் இருப்பது, வெளிநாட்டு செல்ல முடியாமல் இருப்பது, வெளிநாட்டில் போய் தங்கி திரும்பவும் ஊருக்கு சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் இருப்பது, பாச விசா பாஸ்போர்ட் இது போல் பிரச்சனைகள் இருப்பது. அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் இந்த லக்னக்காரர்கள் மற்றும் மேஷராசியில் ராகு கேது அமர்ந்து தசா காலங்கள் நடப்பவர்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டியது, இந்த துலா லக்னத்திற்கு சொன்னது போலே மேஷ லக்னத்தில் லக்னத்தில் ராகு கேது தொடர்பு இருந்து ராகு இருந்து ஏழாம் இடத்தில் கேது இருந்தாலும் அவர்கள் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கும். இது மட்டுமல்லாது மேஷத்தில் ராகு கேது அமர்ந்து அந்த தசா காலங்கள் நடத்துபவர்களுக்கும் செல்ல வேண்டிய ஸ்தலம் திருவண்ணாமலை. எல்லோரும் திருவண்ணாமலை போகிறாங்களே, இது என்ன ஸ்பெஷலாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது இருப்பவர்கள், மேஷத்தில் ராகு கேது இருப்பவர்கள் திருவண்ணாமலை செல்லும் போது அப்பிரதர்ஷனமாக பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றணும். அவர்கள் மட்டும்தான், மற்றவர்களுக்கு அது கிடையாது. மேஷத்தில் ராகு கேது தொடர்பு இருக்கிறவர்கள் நிச்சயமாக திருவண்ணாமலை அப்பிரதர்ஷனமாக சு சுற்றி பாருங்கள். நிச்சயமாக அந்த ராகு கேதுவால் நல்ல பலன்களை அடைவீர்கள். அந்த ராகு கேதுவால் வாழ்க்கையில் ஏற்படும் பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிவர்த்தியாகி அதன் மூலிமா லாபங்கள் கிடைக்கிறது, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருப்பது, செல்வம் உயர்வது, கணவன் மனைவிக்குள் அந்யூன்யமாக இருப்பது. உதாரணமாக மீன லக்னக்காரர்களுக்கு செல்வ பாதிப்பு, பொருளாதாரம் பின்னடைவு வரும். மேஷத்தில் இருக்கும்போது, ராகு கேது மேஷத்தில் இருக்கும்போது பின்னடைவு அந்த ரா தசாகாலைகள் வரும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் திருவண்ணாமலை செல்லும் போது அப்பிரதர்ஷனமாக சுற்றி வர வேண்டும். மற்றவர்கள் பிரதர்ஷனமாக சுற்றலாம். இந்த மேஷத்தில் ராகு கேது இருக்கிறவர்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸாக சுத்த வேண்டும். இதை நீங்கள் மாதந்தோறும் செய்தாலும் சரி, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செய்தாலும் சரி, இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் போது அந்த தசா காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், குழந்தைகள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் இந்த ராகு கேது முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். மேஷத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு விதி விடிவு காலம், அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் மேஷத்தில் ராகு கேது இருப்பவர்கள் திருவண்ணாமலை சென்று அப்பிரதர்ஷனமாக ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக ராகு கேதுகள் தோஷங்கள் நீங்கி அவர்களால் வெற்றிகள் தான் கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. மேலும் இதுபோல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோ விஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.